Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம ராமாயணத்தில் நடந்த ஒரு சின்ன கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை உணர்த்தும் கருத்து என்னென்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மிதிலை ராஜசபையில் அரிசி அரியாசனத்தில் அமர்ந்திருக்கிறாரு மாமன்னர் ஜனகர். அவங்களுக்கு பக்கத்தில் மகாராணி சுனயனா. அயோத்தியிலிருந்து தூதுவன் கொண்டு வந்திருந்த செய்தி முற்றிலும் வித்தியாசமான ஒரு செய்தி. ஓலையை பிரித்து செய்தியை வாசித்த ஜனகர் எதுவுமே பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்குறாரு. அவர் ராஜரிஷி. அவர் முகத்தில் அந்த செய்தி எந்த சலனத்தையும் ஏற்படுத்தலை. ஆனால் ஓலையை வாங்கி வாசித்த சுனயனா தேவியோட கண்ணிலிருந்து கண்ணீர் சர சர சரன்னு கொட்டிச்சு. அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து எத்தனை துயரங்களை தான் தாங்கி கொண்டு இருக்கிறாங்க. பட்டாபிஷேகம் முடிந்து தனது மகள் சீதை பட்டத்து ராணியாக பொறுப்பேற்பது போல ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆனால் கொஞ்ச காலத்தில் ஏதோ ஒரு துணி வெளுப்பவன் மூலம் ஏற்பட்ட அந்த அப அபத்தமான பேச்சால் சீதை காட்டுக்கு அனுப்பப்பட்ட போது அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. சில ஆண்டுகளுக்கு பிறகு லவகுசன் அப்படின்னு ரெண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்து அவங்கள வளர்த்து சிறுவர்களாக தன் நாயகன் ராமன் கிட்ட ஒப்படைத்த சீதை அயோத்தி வராமல் கானகத்திலே மண்ணுக்குள்ளே புகுந்து மறையிறாங்க. சீதை மறைந்த துயரம் அவளுடைய வளர்ப்பு தாய் சுனயனாவை மிகவும் பாதித்தது. லக்ஷ்மணன் சிறிது காலத்திற்கு முன்பு சரயு நதியில இறங்கி சித்தி அடையிறாரு. லக்ஷ்மணனை பிரிந்த தன் மகள் ஊர்மிளையோட நிலையை எண்ணி எண்ணி சுனயனா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் முடிஞ்சு இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இதோ இப்போது அயோத்தியிலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்க ஓலை. ராமனும் பரதனும் சத்ருகனும் சரயு நதியில் இறங்கி சித்தி அடைய போறாங்களாம். சீதை காலமானாலும் தன் மகனை போன்ற ராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் சொல்லுவாங்க சுனயனா. இனி அது நடக்காது. அவளுடைய மூன்று புதவில் புதல்விகளான மாண்டவி, ஊர்மிளை, சுருதகீர்த்தி மூவரும் கணவரை இழந்தவர்களாய்த்தான் இனி வாழணும். ராமன், பரதன், சத்ருகனன் சித்தியடையும் நாளில்ல நாமும் அயோத்தியில் இருப்பது நல்லது. கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள். அவங்களுக்கு நேரில் போய் அந்த சந்தர்ப்பத்திலேயாவது ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஜனகர். தன் கணவர் ஜனகர் எதுக்குமே எப்போதுமே பதற்றப்பட மாட்டார் என்பதை சுனயனா அறிவாங்க. ஒரு பெரும் மூச்சோடு அரியாசனத்தை விட்டு எழுந்த அவங்க, தேரை பூட்ட சொல்லுங்கள், நாம் அயோத்தி செல்வோம் அப்படின்னு கிளம்புறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஏற்றிக்கிட்டு தேர் மிதிலிலிருந்து உருண்டோடி அயோத்தி மாநகரை வந்து அடையுது. அயோத்தி வீதிகள் மக்கள் இல்லாததால வெறிச்சோடி இருக்கு. மக்கள் எல்லாம் சரயு நதிக்கரைக்கு போகிறாங்க. நேரே தேரை சரயு நதிக்கரைக்கு விட சொல்றாரு ஜனகர். தேரோட்டி சாட்டையை சுழிக்கதும் புறவைகள் பறக்குது. தேர் நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெள்ளம். நதியின் கரையில ராமனும் பரதனும் சத்ருகனும் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவுக்காக காத்திருக்கிறார்கள். மூவர் முகத்திலும் தாங்கள் சித்தி அடைய முடிவெடுத்துள்ளதை பற்றி எந்த சலனமும் இல்லை. அவர்கள் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் ஜனகரை வணங்கினார்கள். பின்னர் சுனையனாவிடம் ஆசை பெற்று மெல்ல நடந்தார்கள். பரதன், சத்ருகனன் இருவருமே மாண்டவியிடமும் சுருதகீர்த்தியிடம் விட விடை பெற்று போகிறாங்க. மக்கள் வியப்போடு கலவரத்தோடும் பார்க்குறாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அவங்க மூவரும் ஒன்றாக சரயு நதியில் பெரிய வெள்ளத்தில் இறங்கி அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானாங்க. சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்கள் தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது. தலைக்கு மேலே வெள்ளம் போய்விட்டதை உணர்ந்த மக்கள் ராமா ராமான்னு கத்துறாங்க. ஊர்மிளை, மாண்டவி, சுருதகீர்த்தி மூவரிடமிருந்து பெரிய விம்மல்கள் வெடித்தெழுது. அவர்கள் தங்கள் தாயை கட்டி கொண்டு அழுகுறாங்க. தாய் சுனையனா அவங்க மூணு பேர் தோளையும் தட்டி தன்னால் இயன்ற அளவு அமைதிப்படுத்த முயல்றாங்க. அவங்க கண்ணில் இருந்தும் கண்ணீர் இடைவிடாமல் வழியுது. ஆனால் ஜனகர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. ஊர்மிளை வியப்போடு கேட்டாள், தந்தையே, ஸ்ரீராமர் நம்மை விட்டு நிரந்தரமாய் பிரிந்து விட்டார். இனி நம் அறத்தின் திருவுராக விளங்கிய அந்த அற்புதமான மனிதரை பார்க்கவே முடியாது. உங்களுக்கு வருத்தமாக இல்லையா? ஜனகர் முகத்தில் மெல்லிய புன்முறுவல். சுனயனா ஜனகர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. அவங்க தரும் பதில் மூலம் தன் மனதில் ஒரு ஆறுதல் கிட்டாதான்னு அவங்க ஏங்குறாங்க. மாண்டவி, சுருதகீர்த்தி இருவருமே விழிகளை துடைத்து கொண்டு தங்கள் தந்தை தனக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு கூர்மையாக பார்க்குறாங்க. பொதுமக்கள் கூட ஜனகரோட பதிலை எதிர்பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் அமைதி. ஜனகர் சாந்தம் தவழும் முகத்தோடு இனிய குரலில் பரிவோடு சொன்னார். மனித உடல் அப்படிங்கிறது உரை, ஆன்மா என்பது மனித உடல் என்பது உரை, ஆன்மா என்பது அந்த உரையில் இருக்கிற வாள். உடலுக்கு தான் அழிவுண்டே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. உடல் பயன்படாத நிலை தோணுமானா இறைசக்தி உடல் அப்படிங்கிற உரையிலிருந்து வாளை உருவி தன் கையில் வச்சுக்கும், அவ்வளோதான். வாழ்க்கை அநித்தியமானது. பிறக்கும் போதே இறப்பும் உறுதி. எந்த நாள் என்பது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் எல்லாருமே இறக்க போகிறோம். இதை என் மாப்பிள்ளைகள் உணர்ந்து விட்டார்கள். இந்த பிறவியிலே நிறைவடைந்து விட்டார்கள். தாங்கள் வந்த கடமை முடிந்து விட்டதை உணர்ந்து கொண்டார்கள். அதனாலேயே தாங்கள் விரும்பி சித்தி அடைந்து விட்டார்கள். ஆனால் அவங்களுக்கு மரணம் என்பது இல்லை. ஏன்னா என் நாலு மாப்பிள்ளையுமே என் வளர்ப்பு மகள் சீதையுமே தெய்வ வடிவங்களே அப்படின்னு பரம ரகசியத்தை எனக்கு முன்னாடி தெரியும். அவங்க மண்ணுலகில் மானிடர்களாக வசிக்கும் போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமையே கொடுக்கல. இப்போ அவங்க விண்ணுலகம் போயிட்டாங்க. அதனால் நான் அந்த பகிரங்கப்படுத்தலாம். சுனையனா வியப்போடு கேட்டாங்க, அப்படியானா நம் மாப்பிள்ளைக்கு தெய்வங்களா? என் செல்ல வளர்ப்பு மகள் தெய்வம் தானா? ஆமாம், உன்னை யோசி. அவங்க தெய்வங்களா இல்லாவிட்டா இத்தனை துன்பங்களை எப்படி சாந்தமாக தாங்கியிருக்க முடியும்? மானிடர்கள் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே திருமால் இவ்விதம் அவதாரம் எடுத்து வந்தார். அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தி அடைந்து விட்டதால் தெய்வங்கள் விண்ணுலகிற்கு சென்று விட்டன. ஆனால் மண்ணிலும் அவர் சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும். அவர்கள் பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும். இனி அவர்களுக்கு ஊர்கள் தோறும் ஆலயம் எழும்பும். அந்த ஆலயங்களில் உள்ள விக்கிரங்களில் விக்கிரகங்களில் அவங்களுடைய அருள் சக்தி குடிகொள்ளும். இதெல்லாம் உண்மைதானா?
இதுக்கு உங்களால் சாட்சி காட்ட முடியுமான்னு கேட்குறாங்க. சாட்சி என்ன? என் தெய்வம் ராமன் திருவருளால் உங்களுக்கு ராமனையே நேரில் காண்பிக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் அண்ணாந்து ஆக ஆகாயத்தை பாருங்கன்னு சொல்கிறாரு. பிரமிப்போடு அனைவரும் அண்ணாந்து வானத்தை பார்க்குறாங்க. வானில் சடாரண மேகங்கள் விலகி ராமபிரானும் சீதா தேவியும் லக்ஷ்மண பரத சத்துருக்கனர்களும் வலக்கரம் உயர்த்தி அனைவரும் ஆசி கூறுகிறார்கள். எல்லோரும் அவர்களை தரிசித்து கொண்டிருக்கும் போதே விந்தையான பல சங்கம் சம்பவம் நிகழ்கிறது. லக்ஷ்மணன் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாய் மாறியது. ராமன் திருமாலாய் மாறி அந்த பாம்பனையில் பள்ளி கொள்கிறாரு. மருகனும் பரத சத்துருக்கன் சங்கு சக்கரங்களாக மாறி திருமாலின் கரங்களில் புரிந்து கொள்கிறார்கள். ஜனகரின் வளர்ப்பு மகள் சீதை இப்போது லக்ஷ்மி தேவியா விண்மகளாகிறாங்க. அவங்க திருமாலின் பாதங்களை பிரியமாக பிடித்து விட தொடங்குறாங்க. மெல்ல மெல்ல அந்த காட்சி மறைந்து மேகங்கள் மீண்டும் வைகுண்டத்திற்கு திரையிட்டன. மக்கள் அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சியோடு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழங்குறாங்க. அந்த முழங்கம் அந்த பிரதேசம் எங்கும் நிறைந்தது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் அந்த முழக்கத்தில் ஒன்றாய் இணைந்தன. ஜனகரின் மனைவி சுனயனா தேவி, புதல்வி மாண்டவி, ஊர்மிளை, சுருதகீர்த்தி அனைவரும் மனங்களும் இன்னதென்று அறியாத சாந்தியிலும் நிறைவிலும் ஆழ்ந்தன. அவங்களுக்கு இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்வித்த ஜனகரை நோக்கி கரம் கூப்பி வணங்குகிறாங்க. ராஜரிஷி ஜனகரின் மனமும் ராம ராம என ஓயாமல் ராமபிரானை தியானம் செய்ய தொடங்கின. Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.